Hello guys, welcome to my channel S&S Vlogs. நாம் இன்றைக்கி ரொம்பவே ஈஸியான ரொம்ப டேஸ்ட்டான ஒரு mutton kulambu எல்லாருமே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சப்பாத்தி, பரோட்டா, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக செட் ஆகும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சர் ஜாரில் 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். இது கூடவே 50 கிராம் அளவுக்கு பூண்டு, 50 கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 4-5 முழு முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரி இல்லை அப்படின்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்துக்கோங்க. இது கூடவே 4 முழு மிளகு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போது ஒரு குக்கரில் தாளிக்கிறதுக்காக ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு பொருளான பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணது இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ரெண்டுமே சேர்த்து கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகி வரணும், அந்த அளவுக்கு வதங்கணும். அதுக்கப்புறமா இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை நம்ம இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணியையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இதில் மற்ற மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். இது கூட இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 2 தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா 3ஆக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஒரு 1/2 கிலோ அளவிலான மட்டனை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். உப்பு காரம்லாம் இந்த மட்டனில் இறங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. ஓரளவுக்கு உப்பு காரம்லாம் இறங்கியிருக்கும். இந்த ஸ்டேஜில் எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஓரளவுக்கு கெட்டியாக தான் வைக்க போகிறேன் அப்படின்றதுனால நான் ஒரு 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட கம்மியாக சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு குக்கரை மூடி போட்டு வச்சுடுங்க. விசில் போட்டு வச்சுட்டு ஒரு 4-5 விசில் வர வரைக்கும் விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டோம் அப்படின்னா 4-5 விசிலே போதும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா 2-3 விசில் விட வேண்டியதாக இருக்கும். இப்போது அதை தன்னால் ஆறட்டுன்னு ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா கம கமன்னு சூப்பரான mutton kulambu ரெடி ஆகிடும். சுட சுட சாதத்தை செஞ்சு அது மேலே ஊற்றி சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.